Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பத்து. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். விசேஷமாக நம் குடியிருப்பு, கூடாரம், இல்லம் போன்ற காரியங்களிலே கர்த்தர் மிகவும் கவனமாக இருக்கின்றார். அதிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நம் குடும்பத்தை சுற்றிலும் தீங்கு வந்து கொண்டிருக்கலாம் அல்லது தீங்கு வர இருக்கலாம். ஆயிலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே அந்த தீங்கை நம்மை விட்டு விலக்கி விடுவார். தீங்கு நின்று நம்மை காப்பாற்றி விடுவார். இந்த உறுதியான விசுவாசத்தை நாம் பெற்றவர்களாக தொடர்ந்து ஜீவிக்க வேண்டும். அடுத்ததாக, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லுகின்றார். வாதை என்று சொல்லும் பொழுது வியாதி, விக்கினங்கள், பல காரியங்கள் உண்டு. சிறிய தலைவலியாக இருந்தாலும் பெரிய வியாதியாக இருந்தாலும் கர்த்தர் அந்த வாதையை நம்மை விட்டு நீக்கி போடு போட்டு விடுவார். வாதை கூடாரத்தை அணுகாமல் பாதுகாத்து கொள்வார். இல்லத்தை சுற்றிலும் தேவதூதர்களின் பாதுகாவலை தந்து கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். இப்படிப்பட்ட ஆசிர்வாதங்களை நாம் குடும்பத்திலும் இல்லத்திலும் பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். பொல்லாப்பு நேரிடாமல் எங்களை தீங்கு நின்று விலக்கி காப்பதற்காக நன்றி அப்பா. அது மட்டுமல்ல, வாதை எங்களை அணுகாதபடி நீர் சூழ்ந்து பாதுகாத்துக் கொள்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இல்லங்களின் நிலைக்கால் சட்டங்களிலே ஆட்டுக்குட்டியானவர் இரத்தத்தை தெளித்து பூசி நீர் எங்களை பாதுகாத்து வருவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய இரத்த கோட்டைக்குள் நாங்கள் சுகித்து வாழும்படியாக கிருபை பாராட்டும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் உமக்கு சாட்சியாக வாழ கிருபை பாராட்டுவீராக. இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.